அம்மா.
ஆ.
சட்டை பேனு புடிக்கலாமா? சட்டை புடிச்சுக்குமா?
பேண்ட் சட்டை பிடிக்கலையாக்கும்? இது மழை காலம் கவி, அதனால தான் அம்மா உனக்கு பேண்ட் சட்டையாக போட்டு விட்றேன். காலு குளிர் தாங்கும், குல்லா தலையில் போட்டுக்கலாம், ஃபுல்லாண்டு கொஞ்சம் நல்லது அப்படின்னு. இது புரிஞ்சுக்காம அப்படி பேசுறியே கவி.
சரிம்மா.
அப்படி இருந்தால் நல்லா இருக்கும்னு நினச்சி பார்க்கறதுக்குள்ள.
அம்மா, குளிர் கத்துக்க
அங்கேயே நில்லு. பலூனை தூக்கி போடுவேன், என்ன கலர்னு சொல்லணும், சரியா? பிடிச்சிக்கோ. எல்லோ எடுத்துட்டு வந்துரு. ரெடியா? பிடிச்சிக்கோ.
ப்ளூ.
பிடிக்கல? சரி, ஓகே. அடுத்து பிடிச்சிக்கோ. ஆரஞ்சு. ஓகே. அடுத்து எங்க பலூனை காணோம்? நிறையா இருந்துச்சு. ரெட்டு உடஞ்சிருச்சு. நம்ம தான் ஞாபகம் இல்லாமல். சரி வா, உள்ளே போகலாம். வா, எல்லாத்தையும் அள்ளு.
நல்ல.
நீ அள்ளு.
நீ அல்ல, நான் ஸ்கூலுக்கு போறேன்.
ஸ்கூலுக்கு உள்ளே போய் பேக்கெல்லாம் ரெடி பண்ணணும்ல. வாட்டர் பாட்டில் எடுக்கலாம், கர்ச்சீப் எடுத்து வைக்கலாம். உள்ளே வா, உள்ளே வா. கவி, பலூன் எடுத்துட்டு வாங்க. ஐயோ, அமுக்கிட்டியா? அப்பயே உடஞ்சிச்சு. சரி, வேறு பலூன் தரவா. கவி, இந்தா. இந்த பலூனை 10 சொல்கிற வரைக்கும் நீ மேலேயே காற்றுலையே மூவ் பண்ணிட்டு இருந்தேன்னா நீ வின்னு. கீழே விட்டேன்னா அவுட்டு. இந்தா.
இல்லைன்னா அப்பா பிள்ளை.
ஆ சரி, இந்தா.
அம்மா பிள்ளை.
ஓகே, பார்க்கலாமா? கீழே விழுகாம பார்த்துக்கோ.
இல்லைன்னா பூச்சி.
ஆ, நீ வள வளன்னு பேசாத. இந்தா.
மேலேனா சாமி.
ஆ, இந்தா. கீழே விழுந்தா அவுட்டு. அவுட்டு. எடுத்துட்டு வா. புடி. ஃபஸ்ட்லேயே அவுட் ஆயிட்டா. நல்லா அடி. கவியா, இங்கிட்டு போ. கீழே விழுகாம தட்டணும், அப்போ தான் வின்னு. தட்டி தட்டி மேலே விடணும். வேகமா தட்டு. 1 2 3 எண்ணலாமா? 1 2 3 எண்ணட்டுமா? 10 10. கீழே விழுந்துருச்சு. அவுட்டு அவுட்டு நீ. இப்போ நான் ஃபஸ்ட்லேருந்து 10 எண்ணுவேன். 10 வரைக்கும் நீ மேலேயே தட்டிட்டு இருந்தேன்னா நீ வின்னு. சரி, ரெடியா? ரெடி. ஆ, 1 2 3 4 5 6.
7, 8, 9, 10. என்ன 10இல் கரெக்டாக விழுகுது? அப்படி என்ன அவுட்டா?
ஆட்டாலே.
அவுட் இல்லையா? சரி, ஓகே, கொடுங்க, போகலாம்.
ஸ்கூலுக்கு போறேன்.
ஆமாம், ஸ்கூலுக்கு லேட் ஆயிடுச்சு. பாய்.
புட்டிக்குமே.
இல்லை, திறந்துருப்பாங்க நேரம். பாய்.
குட்டிக்கு.
பாய்.
பாய்.